ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்கு கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்களுடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அந்த முயற்சியின் பலனாக அநேக சாய் சொந்தங்கள் நம்முடைய இந்த கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திற்கு பிரார்த்தனைகளை எழுதி கொண்டே இருக்கிறார்கள், தொலைபேசியிலே சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள், வாட்ஸ்அப் மூலமாக அவர்களுடைய வாய்ஸ் மெசேஜ் மூலமாகவும் தெரிவிக்கிறார்கள். ஒருவேளை நான் எடுக்க இயலாமல் என்னிடத்தில் அவர்கள் பேசுவதற்கு இயலாமல் போனாலும் கூட அந்த நேரத்தில் கூட அவர்கள் வாய்ஸ் மெசேஜின் மூலமாக தங்களுடைய பிரார்த்தனைகளை தெரிவிக்கிறார்கள், SMS மூலமாக தெரிவிக்கிறார்கள், நேரடியாக வந்து தெரிவிக்கிறார்கள். இங்கு வந்து இந்த கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் இருக்கிற அந்த பிரார்த்தனை படிவத்தின் மூலமாக அவர்கள் எழுதி போட்டு தெரிவிக்கிறார்கள். அது மட்டுமல்ல, தெரிவித்தது தெரிவிக்காதது எதுவாக இருந்தாலும் பாபாவை அது சென்று அடையும். கண்டிப்பாக நாம் நினைத்துக் கொண்டிருந்தாலும் கூட அது பாபாவை சென்றடையும். இப்பொழுதெல்லாம் நம்முடைய அன்பர்கள் வெளிநாட்டிற்கு விசா கிடைப்பதற்காக, வேலை கிடைப்பதற்காக, பெண் பார்ப்பதற்கு போவதற்காக, ஒரு இடம் வாங்குவதற்கு போவதற்காக, இடம் விற்பதற்கு போவதற்காக, எதற்காக அவர்கள் முயன்றாலும் அந்த முயற்சியின் ஆரம்பத்திலேயே அந்த முனையிலேயே அவர்கள் பாபாவை வழித்துணை, பாபா எனக்கு வழி கொடு, எங்களை வழி கொடுத்து பாருங்கள், எங்களுக்கு வழி கொடுத்து பாருங்கள், நாங்கள் வாழ்க்கையிலே வெற்றி பெறுவோம் என்று நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்கிறார்கள். அதுபோல செய்த ஒரு சில பிரார்த்தனைகளை நாம் இங்கே படிக்கிறோம். படிக்கின்ற பொழுது இதை பார்க்கிற அன்பர்கள், கேட்கிற அன்பர்கள் எங்கிருந்தாலும், எந்த நேரமாக இருந்தாலும், எந்த வீடாக இருந்தாலும், எந்த நாடாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்களும் இதிலே கலந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஆத்மார்த்தமான எண்ணத்தை இதிலே செலுத்துங்கள். கண்டிப்பாக அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று நீங்கள் நினையுங்கள். ஒருவர் பலருக்காகவும் பலர் ஒருவருக்காகவும் செய்கின்ற இந்த பிரார்த்தனை கண்டிப்பாக வெற்றிகரமாக நிகழ்கிறது என்கின்ற ஒரு நல்ல முயற்சி பாபாவினுடைய அருட்கடாட்சம் பரிபூர்ணமாக கிடைக்கிறது நமக்கு. அதனால்தான் அநேக ஆயிரக்கணக்கான அன்பர்கள் நம்மை தொடர்பு கொள்கிறார்கள். நாமும் கூட அதை நேர்த்தியாக, பூர்த்தியாக, மகிழ்ச்சியாக, உயர்வாக, ஆத்மார்த்தமாக செய்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அதனால் பாபாவே நம்மை ஏறெடுத்து பார்க்கிறார், கண் கொடுத்து பார்க்கிறார், காது கொடுத்து கேட்கிறார். இப்பொழுது பிரார்த்தனைக்கு செல்லலாம். ஜெய் சாய்ராம். திவ்யா என்பவர் அமெரிக்காவிலிருந்து தமிழ் பெண் எழுதுகிறார். அப்பா, எனக்கு நான் விரும்பியவரை திருமணம் செய்து கொள்ள பாபாவே எனக்கு சொல்ல வேண்டும். என் குடும்பத்தினரும் அவர்கள் குடும்பத்தினரும் இணைந்து அனைவருடைய ஆசீர்வாதத்தோடு நாங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று பிரார்த்தித்திருக்கிறார். அந்த பிரார்த்தனை நிறைவேற வேண்டும் என்று நீங்கள் அனைவருமே பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அடுத்து இந்திரா என்பவர் சிங்கப்பூரில் எழுதுகிறார், அப்பா எனக்கு அநேக தொல்லைகள் இருக்கிறது, எதிரிகள் தொல்லை எனக்கு இருக்கிறது. அவர்கள் எனக்கு சூன்யம், பில்லி, வைப்பு, மாரணம், அதாவது இது மாதிரி நிறைய பம்பு சூன்யம் அல்ல, வைப்பல்ல, மாரணம் தம்பனம் வசியம் அல்ல, பாதாள வஞ்சனம் பரகாய பிரவேசம் அதுமல்ல, அம்பு குண்டுகள் பொழிய மந்திரமும் அல்ல, ஆகாய குளிகை அல்ல, அன்போடு செய்கின்ற வாத மோடிகள் அல்ல, அரிய மோகனமும் அல்ல, தம் கும்பமுனி மச்சமுனி சட்டமுனி பிரம்மரிஷி கொங்கணர் புலிப்பாணியம் கோரக்கர் வள்ளுவர் போகமுனி இவரெல்லாம் கூறிடும் வைத்தியம் அல்ல. என் மனது உன் அடிவிட்டு நீங்காத நிலை நிற்க ஏது உளவு புகழ வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே என தில்லைவாழ் நடராஜனே என்று சொன்னார். எத்தனையோ பில்லி சூனியம் மாரணம் தம்பனம் வசியம் என்று எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கிறது. அத்தனை பிரச்சனைகளையும் விட்டு நான் நீங்க வேண்டும், எனக்கு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்று இந்திரா எழுதியிருக்கிறார். இந்த பிரச்சனைகள் எல்லாம் பாபாவுடைய அனைத்து கிரகங்களுக்கும் அதிபதியாக இருக்கிற நம்முடைய பாபாவுடைய அருட்கடாட்சம் கிடைத்து கண்டிப்பாக இந்த தொல்லைகளிலிருந்து அவர் விடுபட்டு, இந்த பிரச்சனைகளில் விடுபட்டு ஆரோக்கியமாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, ஒற்றுமையாக, எதிரிகள் கூட அவரிடத்திலே அந்யோன்யமாக பேசக்கூடிய அளவிலே அவர் வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். ஈரோடிலிருந்து ஒரு பெண்மணி எழுதுகிறார், பெயர் சொல்ல விரும்பவில்லை. அவருடைய மகன் 10ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறார். 10ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிற அந்த மகன், அந்த மாணவன் பள்ளிக்கு செல்ல விரும்பவே இல்லை. பள்ளிக்கு செல்வதற்கு எனக்கு விருப்பமில்லை. அநேக வசதிகள் இருக்கிறது, அநேக தொழில் இருக்கிறது, அநேக ஆஸ்திகள் இருக்கிறது. ஆனால் அந்த பிள்ளை படிப்பதற்கு செல்வதற்கு விரும்பவில்லை. கிரகங்கள் மாறிக்கொண்டிருக்கிறது. ராகு திசை வேலை செய்கிறது அந்த இடத்துல. ஆகையினாலே அந்த திசையை மாற்றி அந்த அந்த கோளினுடைய அந்த கோட்பாட்டையே உடைத்து தகர்த்தெறிந்து விட்டு பாபாவின் அருட்கடாட்சம் கிடைத்து அந்த பிள்ளை மறுபடியும் அந்த பள்ளிக்கு சென்று நல்ல விதமாக படித்து அவர்கள் செய்ய இருக்கிற தொழிலை உயர்ந்து மேலோங்கி செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறோம். அடுத்து டெல்லி பாராளுமன்றத்திலிருந்து ஒரு செயலாளர் அந்தஸ்தில் இருக்கிற ஒரு நண்பர் டெல்லியிலே பாராளுமன்றத்திலே துணை அதாவது பணிபுரிகிறார். அவர் ஒரு செயலாளர் அளவிலே இருக்கிறார். செயலாளர், பாராளுமன்ற செயலாளர் என்கின்ற ஒரு அந்தஸ்திலே ஒரு IAS அலுவலராக இருக்கிறார். நமது கழுதக நண்பர். அவருக்கு இப்பொழுது ஓய்வு பெறக்கூடிய நிலைமை இருக்கிறது. அவர் கேட்டுக்கொண்டதன்படி இன்னும் 2 ஆண்டுகள் எனக்கு பதவி நீடிப்பு வேண்டும் என்று அவர் பரிந்துரை செய்ய வேண்டும் என்று மேலிடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அந்த பரிந்துரையை பாபாவே அவருடைய பேனாவில் வந்து அந்த உள்துறை அதிகாரிக்கு வந்து அவரே அந்த பதவி நீடிப்பை தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். அடுத்து சாந்தகுமாரி என்பவர் மலேசியாவிலிருந்து எழுதுகிறார். தனது தாயின் உடல்நிலை மிகவும் மோசமாக இருக்கிறது. ஆகையினாலே என்னுடைய தாயினுடைய உடல்நிலை சரியாக செய்யப்பட்டு கண்டிப்பாக இனிவரும் காலங்களிலே நல்ல விதமாக நடப்பதற்காக பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார். அதுபோல பாலசுப்பிரமணியன் என்பவர் தமிழ்நாட்டிலிருந்து சென்று சிங்கப்பூரிலே தொழில்நுட்பம் கற்று நல்ல நேர்த்தியான தொழிலை செய்து கொண்டிருக்கிறார். ஒரு தொழில்நுட்ப வல்லுநர். அவர் கூட தன்னுடைய தொழிலிலே நல்ல விதமாக செய்தாலும் கூட தான் ஈட்டுகிற பொருள் தான் வாங்கிய கடனுக்கு வட்டி செலுத்துவதற்கே போதவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அடிக்கடி எனக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு அழக்கூடிய நிலைமையில் இருக்கிறார். இங்கே குழந்தைகள், மனைவி, மக்கள், தன்னுடைய தாய், தந்தை, சுற்றம், உறவினர்கள் அனைவருமே இங்கு இருக்கிறார்கள். அனைவரையும் விட்டுவிட்டு சென்று பணத்திற்காக இந்த கடனை அடைப்பதற்காக அவர் அந்த வெளிநாடு சென்றிருக்கிறார். அவர் சென்று அவர் எவ்வளவு சம்பாதித்தாலும் எனக்கு போதவில்லை, வட்டி கட்ட முடியவில்லை என்று கதறிக்கொண்டிருக்கிறார். அவர் நல்ல விதமாக சம்பாதித்து ஏதோ ஒரு வகையிலே அவருக்கு பொருளீட்டக்கூடிய ஒரு வகையிலே ஏதாவது சகாயத்தை நம்முடைய சாய்நாதரை செய்து கண்டிப்பாக இனி வரும் காலங்களிலே அவர் கடன் அடைக்கப்பட்டு அவருடைய கைமீதி ஆக்கப்பட்டு அங்கிருந்து வந்து இந்த குழந்தைகளை நல்ல விதமாக மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். குவைத்திலிருந்து குப்பாய் எழுதுகிறார். குப்பாய் என்பவர் நம்முடைய நெருங்கிய சகோதரி, மனம் விட்டு பேசக்கூடியவர் குப்பாய். தமிழ்நாட்டிலே வந்தவாசி பகுதியிலிருந்து அங்கு சென்று வேலை செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கும் கூட அநேக சிரமங்கள் இருக்கிறது. தன்னுடைய பிள்ளைகளை வளர்க்க வேண்டும், படிக்க வைக்க வேண்டும் என்ற சிரமங்கள் இருக்கிறது. ஆகையினாலே இங்கிருந்து அனைத்தையும் விட்டுவிட்டு அங்கு சென்று தனி மனிதியாக, தனி பெண்ணாக, தனிமை பெண்ணாக அங்கிருக்கிறார். அங்கிருந்து கொண்டு சம்பாதித்து அனுப்பக்கூடிய அந்த தொகையில்தான் அந்த பிள்ளைகள் படிக்கிறார்கள். மிகவும் வருத்தப்பட்டு சொல்லுகிறார், அப்பா நான் எப்பொழுதுதான் நம்முடைய நாட்டை வந்து சேருவேன், என்னுடைய வீட்டை வந்து பார்ப்பேன் என்று அவர் மிகவும் வருத்தப்பட்டு சொல்லுகிறார். குப்பாயி குவைத்திலிருந்து. அவரும் கூட கூடிய சீக்கிரமாக அவருடைய அந்த எண்ணங்கள் எல்லாம் பூர்த்தி செய்யப்பட்டு நம்முடைய நாட்டிற்கு வந்து நல்ல விதமாக வாழ நாம் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். அடுத்து தீபிகா என்பவர் ஸ்ரீலங்காவிலிருந்து எழுதுகிறார். தீபிகா என்பவர் ஜனார்த்தனுடைய மனைவி. ஜனார்த்தனன் தீபிகா இணையர்கள் ஸ்ரீலங்காவிலிருந்து குழந்தை வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்கிறார்கள். பாபா இன்றைய வரை 509 குழந்தைகளை பாபாவுடைய அருட்கடாட்சத்தால் வேண்டிக் கொண்டு அந்த தம்பதிகளுக்கு பிறந்த குழந்தை 509 குழந்தை பிறந்திருக்கிறது. இதிலே தீபிகா ஜனார்த்தனுடைய குழந்தை 510வது குழந்தையாக மலர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். அடுத்து ஜெயச்சந்திரன் கோவையிலிருந்து எழுதுகிறார். தொடர்ச்சியாக SMS, அதாவது குறுஞ்செய்தியை தொடர்ச்சியாக காலை எழுந்தவுடன் 7 மணிக்கெல்லாம் அவருடைய குறுஞ்செய்தி என்னை வந்து அடைந்துவிடும். அப்பா கடன் இருக்கிறது, அப்பா கடன் இருக்கிறது, எனக்கு அடைய வேண்டும், எப்படியாவது எனக்காக கூட்டு பிரார்த்தனையிலே வையுங்கள், பாபாவிடத்திலே காதுக்கு கொண்டு செல்லுங்கள், என்னுடைய கடன் அடைய வேண்டும் என்று ஜெயச்சந்திரன் தொடர்ச்சியாக பிரார்த்தனை செய்திருக்கிறார். அவர் ஜெயமடைய வேண்டும் என்று நாம் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். அடுத்து அலெக்சாண்டர் என்பவர் மலேசியாவிலிருந்து எழுதுகிறார். அவருக்கு தூக்கமே இல்லை, அவருக்கு தூக்கமே இல்லை அலெக்சாண்டர் என்பவர். பாருங்கள், அநேக சாய் சொந்தங்கள், சாயுடைய பந்தங்கள் மாற்று மதத்தை, அதாவது இந்து மதம் மட்டுமல்ல, பாபா இந்து மதம் மட்டுமல்ல, அனைத்து மதத்தை சார்ந்தவர். அதனால்தான் எந்த மதத்திலே பிறந்தேன் என்பதை சொல்லாமலே மர்மமாக அவர் சென்று விட்டார். ஒருவேளை அவர் எந்த மதத்தை சார்ந்தவர் என்று அடையாளம் காட்டப்பட்டிருந்தால் அவரை அந்த மதத்தினர் கொண்டாடப்பட்டிருப்பார்கள். ஆகினாலே பாருங்கள், இந்த அலெக்சாண்டர் என்கின்ற சகோதரர் மலேசியாவிலிருந்து தூக்கத்திலே இருந்து தவித்துக் கொண்டிருக்கிறார். தூக்கமே இல்லை, கெட்ட கெட்ட கனவு வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். அந்த கெட்ட கனவிலிருந்து மீள்வதற்காக நாம் உதி அனுப்புகிறோம். அந்த உதியை வைத்துக்கொண்டு கண்டிப்பாக மகிழ்ச்சியாக இனி வரும் காலங்களிலே தூக்கத்தை நல்ல விதமாக அனுபவிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். அதுபோல கருப்பையா என்பவர், தூத்துக்குடியிலிருந்து கருப்பையா என்பவர் தொடர்ச்சியாக நம்மிடத்திலே பிரார்த்தனை செய்து கொள்கிறார். கடன் பிரச்சனை, கடன் பிரச்சனை, கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன், இல்லானை இல்லாளும் வேண்டாள், ஈன்றெடுத்த தாய் வேண்டாள், செல்லாது அவன் வாயிற் சொல் என்று சொல்வார்கள். அது மாதிரி நான் கடன் பட்டு நான் தவிக்கிறேன். ஆகினாலே கருப்பையா என்பவர் எழுதியிருக்கிற இந்த பிரார்த்தனையினாலே கண்டிப்பாக பாபாவுடைய கருத்தை அடைந்து மகிழ்ச்சியாக இனி வரும் காலங்களிலே அவர் கடனில்லாமல் வாழ வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். திருச்சியிலிருந்து சகோதரர் தனது கணவர் பேசவே இல்லை என்று ஒரு சகோதரி சொல்லியிருக்கிறார். சகோதரியுடைய பெயர் சொல்லவில்லை. போய் ஒரு வாரம் ஆகிவிட்டது. என்னுடைய கணவர் கோவித்துக் கொண்டு என்னிடத்திலே சண்டை போட்டுக்கொண்டு வெளியேறினார். இதுவரை அவர் பேசவே இல்லை, ஒரு வாரம் ஆகிறது. எனக்காக பிரார்த்தனை செய்துங்கப்பா, அப்பா எனக்காக பிரார்த்தனை செய்யும் போது எனக்கு அப்படி அப்படின்னு சொல்லி அழும்போது எனக்கு மனசு ரொம்ப உடஞ்சி போச்சு. அவங்களுக்காக நம்மளாம் பிரார்த்தனை செய்யணும். அந்த கணவர் வந்து கண்டிப்பாக மறுபடியும் அந்த குடும்பத்தை மகிழ்ச்சியாக ஓட்டிச் செல்ல வேண்டும். அதுபோல லண்டனிலிருந்து ஒரு சகோதரி தொடர்ச்சியாக பேசிக்கொண்டே இருக்கிறார். பேர் சொல்ல விரும்பவில்லை. தொடர்ச்சியாக ஒரு 7 மணிக்கு சாயங்காலத்தில் பேசுவார். நானும் பேசி பேசி பார்த்துட்டு இருக்கேன். பாபா எதனாலே தெரியல, அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் தாழ்ந்து, அதாவது கொஞ்சம் தாமதமாகத்தான் அவருடைய கடன் தீரும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவர் என்ன செய்தாரோ தெரியவில்லை, அவர் என்ன பாவம் செய்தாரோ தெரியவில்லை. அந்த கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு இன்னும் வரவில்லை. கண்டிப்பாக அது வரும், பாபாவுடைய கடாட்சத்தினாலே கண்டிப்பாக அது வரும். நாமும் பிரார்த்தனை செய்து கொள்வோம். நாச்சியப்பன் என்பவர் காரைக்குடியில் எழுதுகிறார். அவர் நாச்சியப்பன், அவரும் கூட சிங்கப்பூரில் வசிக்கிறார் நாச்சியப்பன். அவருக்கும் கூட கடன் இருக்கிறது. அவர் வந்து சொல்றார், சிங்கப்பூர்ல 13 மாடி பூமிக்கடியில் இருக்கிறது, நான் அங்கு சென்று வேலை செய்கிறேன். 13 கீழ்த்தளங்கள் சுரங்கம். நம்மெல்லாம் வந்து மாடியில் தான் பார்த்துருக்கிறோம். மாடி 13வது மாடி, 14வது மாடி. சிங்கப்பூர்ல இருந்து அவர் எழுதுறாரு, சொல்றாரு என்கிட்ட, 14 மாடி அடித்தளத்தில் அண்டர் கிரவுண்ட்ல 14 மாடிப்பா நான் உள்ள வேலை செய்கிறேன். அந்த சவுண்டு சிஸ்டம், இந்த ஏர்கான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காற்று புழங்கக்கூடிய அந்த தொழில்நுட்பத்தை தெரிந்து வைத்திருக்கிறார். அதிலிருந்து வரக்கூடிய அந்த சம்பளத்திலிருந்து வரக்கூடிய தொகை கூட அவருக்கு பற்றவில்லை, அதிலிருந்து கடனை அடைக்க முடியவில்லை என்று அவர் எழுதி கொண்டிருக்கிறார். நாச்சியப்பன் விரும்பியபடி கண்டிப்பாக பாபா அவரை பார்க்க வேண்டும், அந்த கடன் அடைக்கப்பட வேண்டும். அது மாதிரி ராணிமா என்பவர் சுவிட்சர்லாந்திலிருந்து எழுதுறாங்க. ராணியம்மா நம்ம தொடர்ச்சியாக நம்ம சகோதரி நம்முடைய பேசிக்கொண்டே இருக்கிறார். ராணியம்மா சுவிட்சர்லாந்திலிருந்து அவங்களுக்கு கூட ஒரு சில நெருடல்கள் இருக்கிறது, குடும்பத்திலே பிரச்சனைகள் இருக்கிறது, எதிரிகளால் தொல்லை இருக்கிறது, கடன் பிரச்சனை இருக்கிறது, உடல் பிரச்சனை இருக்கிறது. யாரோ என்னவோ செஞ்சிருக்காங்க, எனக்கு வந்து ஏதோ பிரச்சனை பண்ணியிருக்கிறாங்க, ஆகையினால நான் இதிலிருந்து மீளணும்னு சொல்லிட்டு பாபாட்ட பிரார்த்தனை பண்றாங்க. யாரையுமே நம்பல அவங்க. ராணிமா சுவிட்சர்லாந்திலிருந்து யாரையுமே நம்பல. பாபா கிட்ட நேரடியாக நான் பேசணும். ஃபோனை வைங்க அங்கே, ஃபோனை வந்து நேரடியாக, அதாவது வாட்ஸ்அப் காலில் வீடியோ காலில் போட்டு எனக்கு வந்து பாபாவை காமிங்க, நான் பேசுகிறேன், நீங்கள் யாரும் எனக்கு வந்து எனக்காக வந்து சொல்லவே வேண்டாம், நான் பேச போகிறேன், வழித்துணை பாபா எனக்கு வழி கொடுப்பார், கொண்டு போய் வைங்க பாதத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. ராணிமா ராணிமா ராணி மாதிரி வாழணும், அழகாக வாழணும், ஆரோக்கியமாக வாழணும், மகிழ்ச்சியாக வாழணும். இந்த மாதிரி பிரார்த்தனை, அந்த மாதிரி நிறைய பிரார்த்தனைகள்லாம் நாம் பார்த்தோம். இப்போ பாருங்க, செல்வி அப்படிங்கிற ஒரு பெண், இந்த பிரார்த்தனையை கண் கொடுத்து பாருங்கள், காது கொடுத்து கேளுங்கள். கண்டிப்பாக 12 வயது பெண், அந்த செல்வி சர்விகல் கேன்சர்ல 12 வயசுல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க வந்து எப்படி தான் வந்து இதுலேருந்து மீள்வாங்கன்னு தெரியல. பாபா தான் கண்டிப்பாக அதுக்கு உதவணும். இனி வரும் காலங்களிலே அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான். இந்த ஸ்டேஜிலிருந்து மீட்கப்பட்டு அனைத்து மகளிரை போல அனைத்து ஆரோக்கியங்களும் பெற்று மகிழ்ச்சியாக வாழணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் பிரார்த்தனை பண்ணணும். முதியோருக்கு வந்தால் பரவாயில்ல, அதுவே தப்பு தான், அதுவே கஷ்டம்தான். ஒரு வீட்டில் ஒரு நோய் ஒருத்தர் வந்துட்டாங்க, எவ்வளோ சிரமப்படுவோம். அந்த நோயாளி மட்டுமல்ல, அவருக்காக பணம், அவருக்காக கூட செல்வது வருவது, மன உளைச்சல் இப்படியாக இருக்கிறது. ஆனால் அந்த குழந்தைக்கு வந்திருக்கிற 12 வயதுக்கு வந்திருக்கிற அந்த பிள்ளை என்ன பாவம் செய்தார்? புகையிலை போடவில்லை, மது அருந்தவில்லை, இந்த மாதிரி எந்த விதமான லாகிரி வஸ்துக்களை உபயோகிக்கவே இல்லை. ஆனால் கடவுள் தண்டனையை கொடுத்திருக்கிறார். இந்த தண்டனையிலிருந்து அந்த குழந்தை மீட்கப்பட்டு நம்முடைய பிரார்த்தனையினால் அந்த பிரார்த்தனையினுடைய சப்தம் பாபாவிற்கு கேட்கப்பட்டு மகிழ்ச்சியாக ஆரோக்கியமாக வாழ பிரார்த்தனை செய்வோம். இந்த விதமான அனைத்து பிரார்த்தனைகளும் வெற்றிகரமாக நிகழும். அது நம்முடைய கண்டிப்பாக இந்த பிரார்த்தனைகளுடைய மகிழ்ச்சியான செய்திகள் நம்மை வந்து அடையும் என்கின்ற நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்கிறோம். பிரார்த்தனை நிறைவேறட்டும். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.